இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. ஹீரோ தப்பாக ப்ரொஜெக்ட் ஆனதோட போன பார்ட் முடிஞ்சிருந்துச்சு இல்லையா? அப்படியே கட் பண்ணால் காட்டுறாங்க. அந்த ஆன்னா என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்கான்னா, அவளுக்கு தெரிஞ்ச ஒரு மோசமான பொண்ணை வச்சுட்டு இந்த மாதிரியெல்லாம் பிளான் பண்ணியிருக்கா. அவங்க ஒரு கால்கள் அவங்கள கூப்பிட்டுட்டு நம்ம ஹீரோ கூட இருக்க மாதிரி ஹீரோவுக்கு மயக்க மருந்து அடிச்சுட்டு ஹீரோ கூட இருக்க மாதிரி ஹீரோ கூட தப்பான ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதை பப்ளிஷ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ரொம்ப மோசமான வேலையை தான் பார்த்துருக்கா இந்த ஆனா. இப்படியெல்லாம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு காசும் கொடுத்துட்டு அவங்கக்கிட்டே இருந்து இதுவும் வாங்கிக்கிறா. அந்த ஃபோட்டோஸும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க மாதிரி ஃபோட்டோஸும் அந்த ஃபோட்டோஸ்லாம் வேணும்ட்டே அவங்க அப்பாவுக்கு ஹீரோயினுக்கு எல்லாருக்குமே அனுப்பவும் எல்லாருக்குமே கடுப்பாயிருது, ஏன் இவன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹீரோட அப்பா ஹீரோயின் ஹீரோன்னு எல்லாரையுமே கூப்பிட்டு அந்த வீட்டில் உட்கார வைக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் ஹீரோ இருந்துட்டு ஏன்டா இப்படி பண்ணுற இந்த பொண்ணுக்கு, அவள் எவ்வளோ நல்ல பொண்ணு தெரியுமா அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு. அப்படியே பேச ஆரம்பிச்சார் கடுப்பில் சொல்லிடுறாரு எல்லா உண்மையுமே. உனக்கு ஒன்று தெரியுமா, எனக்காக தான் எனக்கு ஒரு கேன்சர் இருக்குது தெரியுமா, அதுக்காக தான் வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொன்னேன் உனக்காக, ஆனால் உனக்கும் அவள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அன் அன்னைக்கு என்ன ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக நல்லது பார்த்துட்டு வீட்லேயும் வந்து கெட்ட பேர் வாங்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டா, இவ எவ்வளோ நல்ல பொண்ணு தெரியுமா, இவ தான் எல்லாமே பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை பற்றின எதுக்காக ஹீரோ கல்யாணம் பண்ணிட்டாரு, அவர் கேன்சர் இருக்கு கேன்சர் இருக்குங்கிற எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. எல்லாருமே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. அப்போ ஹீரோக்கும் செம்ம ஷாக் ஆயிடுது. இருந்தாலும் அவர் சொல்கிறாரு, ஓகே அதெல்லாம் புரியுது, ஆனால் நான் இப்போ அவளை ரொம்ப லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டு அது அவளுக்கும் தெரியும், அவளுக்கு ப்ரப்போஸும் பண்ணிட்டேன், அவளுக்கும் என்னை பிடிக்கும், இது ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் நான் எந்த தப்புமே பண்ணல, என்னை யாரோ ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க, ப்ளீஸ் இதை நீங்கள் நம்பாதீங்கன்னா இனிமேல் நான் உன்னை நம்ப மாட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது சரி வராது இனிமேல், ஏன்னா நீ இவ்வளோ மோசமாக அந்த பொண்ணை பிஹேவ் பண்ணி வைக்கிற, ஸோ இனிமேலும் வேண்டாமா நீ போயிரு அப்படிங்கிறாங்க. ஹீரோயினும் ஹீரோ மேலே இருந்த கோவத்தில் அப்போதைக்கு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. ஹீரோ கெஞ்சுறாரு என் மேலே தப்பு இல்லை என்னை நம்புன்னு சொல்லிட்டு. ஆனால் ஹீரோயின் அப்போ இருந்த கோவத்தில் பழசெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இவன் நம்மளை லவ் பண்ணவே மாட்டான், மாறவே மாட்டான் அப்படின்ட்டு அங்கே இருக்க ரிங்கை வச்சுட்டு கிளம்பிடுறாங்க. அப்படியே கொஞ்ச நாள் ஆகுது. நம்ம ஹீரோயின் வந்து அந்த ஒரு பொண்ணை காப்பாற்றினாங்க இல்லையா, அந்த ஹீரோயின் கூட தான் தங்கியிருக்காங்க. ஒரு ரொம்ப நார்மலான வீட்டில் நிறையா பேர் வந்து டிஸ்டர்ப் பண்ணி டார்ச்சர் பண்ணுற மாதிரி ஒரு வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கொஞ்ச நாள் ஆனதில் இந்த ஆனா அப்படியே நம்ம ஹீரோவோட தங்கச்சியை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வீட்டிலே டேரா போட்டுடுறா. அப்படியே ஹீரோவோட தங்கச்சியை மயக்கி ஹீரோவோடய சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா இந்த வீட்டிலேயே வந்து டேரா போட்டுக்கிறா. இங்கே நம்ம ஹீரோவோட அம்மாவும் வந்து அவங்க அப்பா வீட்டை விட்டு துரத்திடுறாரு இந்த கொஞ்ச நாளில். ஏன்னா ரொம்ப பெரிய தப்பெல்லாம் பண்ணியிருக்காங்களா, இனிமேல் நீ என் ஒய்ஃபே இல்லடி போடி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு துரத்திடுறாரு. அவங்க அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இப்போ வந்து ஒரு குப்பை வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ ஹீரோயின் பிரிஞ்ச சோகத்தில் ரொம்பவே அப்படியே ஒரு மாதிரி டிப்ரெஸ் ஸ்டேட்டுக்கு போய் அவர் பாட்டுக்கு ரேசிங் போகிறது, பிஸ்னஸ் பண்ணுறது, அது பண்ணுறது, குடிதிக்கிறது, அடி தடின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு வேலை இறங்கிட்டார். அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு நீ இப்போல்லாம் இருக்கக்கூடாதுடா, நீ அவளை லவ் பண்ணுறேன்னு தெரியுது, பேசாமல் நீ அவளை போய் கூப்பிட்டுக்கோ, உன் புத்திக்கு அதுதான் நான் சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. என்னால் அவளை போய் கூப்பிட முடியாது, நான் அவ்வளோ சொல்லி அவள் என்னை நம்ப இல்லை, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஹீரோ இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு.
ஆனால் ஹீரோட ஃப்ரெண்டு சொன்னோன்னே ஹீரோக்கு ஹீரோயினை பார்க்கணும்னு தோணிடுச்சு போல். அதனால போயிட்டு நான் அந்த பொண்ணை பார்க்க வந்தேன், ஒன்று ஒன்றும் பார்க்க வரலன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காப்பாற்றினாங்க இல்லையா, அந்த பொண்ணு கூட உட்காந்து சாப்பிட்றாரு. சாப்பிட்டதுக்கப்புறம் ஹீரோயின் அந்த சாப்பிட்டால கிளம்பு அப்படிங்கிறாங்க. நம்ம நம்ம ஹீரோயின் இப்படி பேசவும் அவருக்கும் மறுபடியும் கோவம் வருது. ரெண்டு பேருக்குமே வந்து கோவமாகவே இருக்காங்க. அப்போ அவர் வேண்டி நான் ஒன்றும் சாப்பிட்டு போக கிளம்பல, உன் கூட இந்த மாதிரி சீப்பான ஹவுஸ்லாம் அந்த பொண்ணு இருக்க விட மாட்டேன், ஆல்ரெடி அந்த பொண்ணு நிறையா பிரச்சனை பட்டிருக்கு, அதனால் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிறாரு. ஓ ஃபைன், நீ கூப்பிட்டு போறியா, நீ கூப்பிட்டு நல்லா வச்சுப்பியா, நீ ஏன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொண்ணு கூட இருக்க ஆசைப்படுவ, இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் நீ என்ன பண்ணுவ, அதெல்லாம் என்னால் விட முடியாதுன்னு இவங்களும் ரொம்ப ஹார்ஷாக பேச, ஹீரோவும் உனக்கு என்னடி தெரியும் என்னை பற்றி நான் ஹார்ஷாக பேச, ரெண்டு பேருமே மறுபடியும் மாறி மாறி சண்டை தான் போட்டுக்கிறாங்க. அப்படியே பேசி பேசி சண்டை அதிகமாக ஹீரோ ஓவராக பேச ஹீரோயினை அடிச்சிடுறாங்க. ரெண்டு பேருக்குமே சண்டை முத்தி போயிடுது. ஹீரோ கடுப்பில் போயிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட, ஏன்டா நான் சும்மா தானே இருந்தேன், அவளை பற்றி எனக்கு தெரியாது, திமிரு பிடிச்சவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஹீரோட ஃப்ரெண்டு இதை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அந்த பொண்ணு இருக்கு இல்லையா, கால்கள் தானே அந்த பொண்ணு, ஸோ அந்த பொண்ணு பற்றின டீட்டெயில்ஸ் கண்டுபிடிச்சிட்டாரு. இங்கே பாருமா, நீ வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க ஹீரோவை, இவ வந்து ரொம்ப பெரிய கால்கள், இவ எல்லாருக்கூடயுமே இருப்பா, இவ வந்து யாரோ இவளை ஃப்ரேம் பண்ண வச்சு தான் ஹீரோ தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க, ஹீரோ மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லி ப்ரூஃபெல்லாம் காமிச்சோன்னே ஹீரோயின் ஐயோ போச்சு, இவ்வளோ நல்லவனை போய் நான் இப்படி இது பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இது பண்ண ஆரம்பிச்சிடறேன். நான் இப்போ என்ன பண்ணுவேன், அவன் அவ்வளோ சொல்லி நான் நம்பவே இல்லையே, என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ரெண்டுக்கும் இதே வேலையாக போச்சு. ஃபஸ்ட்டு நம்பாமல் அதுக்கப்புறம் நம்பிட்டு என்ன பண்ணுறதுன்னு பேசிக்கிட்டு இருக்குதுங்க. அப்போ கரெக்டாக ஹீரோ ஃப்ரெண்டோட ஃபோன் அடிக்க என்னென்னு பார்த்தா ஹீரோக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாமா. அவர் கோவத்தில் கார் வேகமாக ஓட்டிகிட்டு போனதில் ஆக்சிடென்ட் ஆகி படுத்துட்டாரு. ஸோ இவங்க ஐயோ ஹீரோயின் இருந்துட்டு கடுப்பாயிட்டு போச்சு, எல்லாம் போச்சு, நான் நம்பாமல் இருந்தனால தான் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசு உடஞ்சி போய் அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து உட்காந்து நம்ம ஹீரோயின் ஹீரோவை நல்லா பார்த்துக்க ட்ரை பண்ணுறாங்க. அப்படியே மெல்லமாக ஹீரோ கண்ணு முழிக்கிறாங்க, ஹீரோயின் ஹாப்பி ஆகுறாங்க. ஆனால் ஹீரோ வந்துட்டு இவங்களை பார்த்துட்டு எப்படிலாம் பேசினா இவன் நம்மளை நம்பாமல் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. சாரி நான் எல்லா தப்புமே தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் இதைய பார்த்து ஆனா மறுபடியும் காண்டாகிறா, என்ன தித்து மறுபடியும் இவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்களா, விடவே கூடாதுன்னு. அப்படியே அவங்க அப்பாவும் வந்து சாரி கேட்குறாரு. ஹீரோக்கு என்னதான் இருந்தாலும் ஒரு மாதிரி கில்ட்டியாகவே இருக்குது. ஏன்னா இருந்துட்டு அவர் தப்பு பண்ணாததுக்கு இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டார் இல்லையா, அதனால யாரு கூடயுமே சரியாக பேசவே மாட்டேங்கிறாரு. இதா சாக்குன்ட்டு வேணும்ட்டு ஆனா வந்துட்டு நீ அவங்க யாரையும் நம்பாத, நான் இருக்கேன், நான் மட்டும்தானே உன்னை நம்பினேன், நான் உன்னை நம்புறேன் அப்படிங்கிறா. பண்ணதே இவங்களே பாம்பு வைப்பாங்களாம், இவங்களே எடுப்பாங்களாம், அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கா இந்த ஆனா. ஆனால் ஹீரோ ஆனாவையும் அவ்வளோவா கண்டுக்கிறது இல்லை. என்ன பண்ணாலும் இவன் நம்மக்கிட்ட இது பண்ண மாட்டேங்கிறானேன்னு சொல்லிட்டு இவளை கடுப்பில் இருக்கா. அதுக்கப்புறம் ஹீரோ இருந்துட்டு வீட்டுக்கு வராரு. பார்த்தா வீட்டு கதவை திறக்கிறதே நம்ம ஹீரோயின் தான். வேணும்ட்டு இந்த ஆனா ஹீரோயின் முன்னாடி ஹீரோ கூட ரொம்பவே க்ளோஸாக இருக்க மாதிரி சீன் போட்டுக்கிட்டு இருக்கா. அதை பார்த்து ஹீரோயினுக்கு கடுப்பாகுது. ஆனால் அதெல்லாம் கண்டுக்காமல் ஹீரோவை பார்த்துக்கிறதுக்காக ஃப்ரூட்ஸு ஜூஸ்லாம் கொண்டு வராங்க. எதுக்கு நீ இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்க, நீ என்னை ஹேட் பண்ணுறேன்னு தெரியுது, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் நடிச்சுக்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் இவங்க கூட சேரவே மாட்டாங்களாட்டிருக்கு, எப்போ பாரு சண்டை போட்டே இருக்காங்கல்ல. அப்போ ஹீரோயின் இருந்துட்டு என்ன பண்ணுறது, நம்ம மேலே தான் தப்புங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஹீரோவும் அப்படியே பார்க்குறாரு. ரெண்டு பேரும் மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ கோவமாக தானே இருக்காரு, சமாளிச்சிடலான்னு புரிஞ்ச அவங்க எதையுமே கண்டுக்காம ஹீரோ நான் தான் பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனாவால் ஒன்றுமே பண்ண முடியாது, ஏன்னா ஹீரோயின் ஒய்ஃப் தானே. ஹீரோவும் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எதுக்கு இவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனாக்கு அப்படியே உச்சந்தலைக்கு கோவம் வருது, இவளை என்ன தான் பண்ணுறது அப்படின்னு.
அதனால கடுப்பாக இவ வேணுன்ட்டே ஹீரோயினை போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணுறது, அவங்க தட்டி ஓட்டுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்காக இங்கேருந்து போயிரு, நீ எதுக்குடி இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நீ தான் அவனை விட்டு போயிட்டுல அப்படியே போயிரு அப்படிங்கிறாங்க. அதை சொல்கிறதுக்கு நீ யார், நான் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறாங்க. இதை கேட்டு இவளுக்கு கடுப்பாகுது. விட மாட்டேன் விட மாட்டேன் உங்க ரெண்டு பேர் சேர விட மாட்டேன்னு பைத்தியமே ஆயிடுவா போல இவ. அடுத்த பிளான் என்ன, கூடவே இருந்து பார்த்துக்கிறா இல்லையா ஹீரோவோட தங்கச்சி. அதனால ஹீரோட தங்கச்சிட்டு போய் அவங்க அவங்க ரொம்ப மோசமானவ, என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறா தெரியுமா, உங்கள் அண்ணனையும் அடைய பிளான் பண்ணுறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க. அதை இந்த பொண்ணு நம்பிடுது. காரணம் என்னென்னா, அந்த பொண்ணுக்கு கொடுக்க வேண்டிய மாத்திரையெல்லாம் மாற்றி இவளோட பேச்சை கேட்குற மாதிரி ஒரு ஹிப்னோடைஸ் அப்படியே ஒரு பிரம்மையிலேயே இருக்கிற மாதிரி ஒரு மாத்திரையை கொடுக்குறா. எவ்வளோ மோசமாக போக முடியுமோ அவ்வளோ போய்கிட்டு இருக்கா. இதை வந்து பார்த்துடுறாங்க ஹீரோயின். என்ன இவன் மாத்திரையை கொடுத்துட்ருக்கா, ஒரு வேளை மாற்றி கொடுக்குறாளோன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு டவுட் வந்துடுது. ஏன்னா அந்த பொண்ணுக்கு ரொம்பவே காய்ச்சல் வந்துடுது, சுத்தமாக முடியாமல் போயிடுது. ஏன்னா அவங்களுக்கு கொடுக்குற டேப்லெட் சாப்பிடாம வேறு டேப்லெட் சாப்பிட்றதுனால ஒரு மாதிரி ஆயிடுது. ஆனால் அப்பயே ஆனா வந்துட்டு வெளியே போடி அப்படிங்கிறா. அந்த பொண்ணும் வந்துட்டு ஆனாக்கு தான் சப்போர்ட் பண்ணுறா. ஏன்னா காரணம் அதுக்கான இதுதான் மெடிசன். ஹீரோயினுக்கு டவுட் வந்துருச்சு. ஸோ அந்த மாத்திரையை கொண்டு போய் வந்துட்டு செக் பண்ணுறாங்க. இது என்ன மாத்திரை, இது அந்த பொண்ணுக்கு போட வேண்டிய மாத்திரை தானே, இல்லை இது சம்மந்தமே இல்லாத ஒரு மாத்திரையாக தான் இருக்குது, பட் டெஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிடுறாங்க. ஹீரோயினுக்கு கன்ஃபார்ம் ஆகிட்டு செம்ம ஷாக் ஆயிடுது, இவ்வளோ மோசமாக இருப்பாளா, இவ்வளோ கீழே இறங்கி போக முடியுமா ஒருத்தினாலே அப்படின்னு. ஸோ நேராக வந்து ஆனாவை பார்த்து, நீ எல்லாரும் பொண்ணாடி, எப்படி உனக்கு இப்படி பண்ண மனசு வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாத்திரையை காமிக்கிறாங்க. அந்த மாத்திரையை பிடுங்கி அவள் வாஷிங் மிஷின்குள்ளே போட்டுடுறா. ஏன்னா தண்ணியெல்லாம் கரைஞ்சி போயிடுச்சுன்னா இனிமேல் ஹீரோயினுக்கு வந்து ப்ரூஃப் இருக்காதுல்ல, இனிமேல் ப்ரூஃப் இல்லடி, என்னடி பண்ணுவேன், நான் ஒன்றும் மாத்திரையை மாற்றி கொடுக்கல அப்படின்னு சொல்கிறா. நம்ம ஆனா இவ்வளோ மாட்டிக்கிட்டும் இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஹீரோயினுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது, இவ்வளோ மோசமாக இருக்காளேன்னு சொல்லிட்டு அவளை ஒரு அடி போட்டு எப்படி ப்ரூஃப் பண்ணணும்னு எனக்கு தெரியும்டி அப்படிங்கிறாங்க. தங்கச்சியோட உடம்பை செக் பண்ண என்ன மாத்திரை இருக்குன்னு தெரிஞ்சிடும் இல்லையா? ஸோ அதை ஹீரோயின் சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஹீரோயினை கூப்பிட்டு போனால் போச்சு, மாட்டினா முடிஞ்சது, என்ன பண்ண போகிறேன், எப்படியாவது தப்பிச்சாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ட்ரை பண்ணுறா. ஆனால் ரிப்போர்ட்டில் இல்லை கரெக்டான மாத்திரை தான் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வந்துடுது. காரணம் இந்த ஆனா ஃபோன் பண்ணாலே ஃபோன் பண்ணி ஃபோர்ஜரி பண்ணி டாக்குமெண்ட்ஸே மாற்றிடுறா. எவ்வளோ மோசமாக போக முடியுதோ போய்கிட்டு இருக்கா. ஹீரோயின் வந்துட்டு எவ்வளோ போதோ போட்டு பார்க்கலாங்கிறாங்க. இது பத்தாமல் இந்த ஆனா அவங்க அம்மாவுக்கும் ஃபோன் பண்ணிடுறாங்க. அவங்க அம்மாட்ட மறுபடியும் ஆசை வார்த்தை, ஏன்னா பணக்காரங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க, இப்போ ரொம்ப ஏழையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ வந்துட்டு மறுபடியும் சில விஷயத்துக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணேன்னா நான் உன்னை மறுபடியும் அந்த வீட்டுக்கு வர வைப்பேங்கிறாங்க. இவங்களும் வேறு வேறு வெக்கமே இல்லாமல் சரின்னு ஒத்துக்கிறாங்க. என்னதான் அவங்க பொண்ணு இந்த பொண்ணு வந்து இது பண்ணிட்டு இருந்தாலும் ஒத்துக்கிறாங்க. எவ்வளோ மோசமானவளாக இருக்காங்கல்ல இவங்க. அங்கேயும் இந்த வீட்டுக்குள்ளே எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பிளானை போடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மோசமான அம்மாவாக இருக்காங்க இவங்க. இங்கே இவர் இருந்துட்டு ஹீரோவோட ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு புக்கெல்லாம் பண்ணிட்டு ஹீரோவே வர சொல்லிடுறா. இதே ஹீரோயினுக்கு எதுக்கு கடுப்பாய், ஓஹோ என் புருஷன் கூடயே ட்ரிப்பு போக ட்ரை பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட ஃப்ரெண்டு இவங்களுக்கு சப்போர்ட் தானே அவங்கள்ட்ட சொல்லிட்டு ஹீரோவை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க.
அங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, ஒரு காட்டுக்குள்ளே தனி வீடு, அதுக்குள்ளே ஹீரோயின் மட்டும் இருந்து வராங்க. நீ எங்கே இங்கேருந்து வர, என் ஃப்ரெண்ட் எங்கே, ஓ இதெல்லாம் உங்கள் பிளான் தானா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பார்க்குறாங்க. ஆனால் ஹீரோயின் இந்த காட்டுக்குள்ளே ஒரு வண்டி வராது தம்பி, இனிமேல் உன்னால் எங்கேயும் போக முடியாது அப்படிங்கிறாங்க. ஸோ வேறு வழியே இல்லாமல் ரெண்டு பேரும் சண்டை போட்டு கொஞ்சம் சம்மந்தமாயிட்டு பசிக்குதுன்னு மீன் பிடிச்சி சாப்பிட்டு கொஞ்சம் நார்மலாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேச பேச சண்டை வந்துடுது. அப்போது எனக்கு எப்படி இருந்திருக்கும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா, அப்போ தான் நான் உன்னை உன் கூட சேர்ந்து வாழலான்னு ஆசையாக உன் வீட்டுக்கு வந்தா நீ வேற ஒருத்தி கூட அப்படி ஒரு நிலைமையில இருக்க, எந்த பொண்ணாலும் இப்படி தான் நினைக்க தோணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நான் அதனால தான் உன்னை அவ்வளோ லவ் பண்ணுறனால தான் அவ்வளோ கோவப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோவுக்கு புரிய வருது ஏன் இவங்க இப்படி யோசிச்சாங்கங்கிறது. இங்கே இவ டிக்கெட்டை வாங்கி வச்சுட்டு ஹீரோ நம்மளை இப்படி போய் ஏமாற்றிட்டானே அப்படின்னு நினச்சிட்டு இவ வெறுப்பில் போய்கிட்டு இருக்கா. ஹீரோயின் இருக்கிற இடமும் தெரிஞ்சிருச்சு, உன்னை விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக வந்துக்கிட்டு இருக்கா. இங்கே வந்து பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் தான் கொஞ்சம் சமாதானம் ஆயிட்டாங்க இல்லையா? ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெசிஷன் யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் இன்னும் சேரல, அப்படி நார்மலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தூரத்தில் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கா அவ. இதில் ஹீரோ ஹீரோயினும் ஒன்றா வேற ஒரே பெட்டில் தூங்குறாங்க. அதை பார்த்துட்டு அவளால் பொறுத்துக்கவே முடியல. இதுக்கு மேலே உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே விட்டுக்கு வைக்க மாட்டேன், எனக்கு கிடைக்காதவன் வேறு எவனுக்கும் கிடைக்கூடாதுன்னு என்ன பண்ணுறா, எக்ஸ்ட்ரீமாக போய் வீட்டை கொளுத்தி விட்டுறா. இதோட இந்த பார்ட் முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். அந்த அதான் தான் மேக்ஸிமம் லாஸ்ட் பார்ட்டாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் லைக், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். அண்ட் அடுத்து என்ன சீரிஸ் போடலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது இருந்தால் அதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.